வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் குரு மணிகண்டன். இந்த வீடியோவில் வந்து ஏற்கனவே ரெண்டு பார்ட் போட்டிருந்தேன். சண்டை போடும்போது பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி, சண்டை வரும்போது கை கால் நடுங்கும், பயமாக இருக்கும், இப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ஏற்கனவே நான் ரெண்டு வீடியோ போட்டேன். மூணாவது வீடியோவும் கேட்டிருந்தாங்க சில பேர் போட சொல்லி. ஸோ இதில் நிறைய பேர் சில சிம் சில்லி கொஷின்ஸும் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, ஸோ முதல்ல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பயம் போகணும் அப்படின்னா, சி பயம்ன்றது வெறும் சண்டையில் மட்டும் பயம் போகணும் அப்படின்னு பார்த்தோன்னா அது போகவே போகாது. லைஃப்லேயே பயம் போகணும், எல்லா விஷயத்துலையும் பயம் போகணும். ஓகே, அது போகணும்னு நினச்சா மட்டும்தான் போக முடியும். ஓகே, இன்னொன்று செகண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, சி நீங்கள் யாரெல்லாம் பார்த்து பயப்படுவீங்க ஓகே அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஓகே, யாரெல்லாம் உங்களை விட அதிகமாக பவர் இருக்கோ, நீங்கள் சி எஸ்பெஷலி ஒய்ஃப் கூட நம்ம பயப்படுவோம் இல்லையா? சில பேர் சில பேர் பல பேர் ஓகே ஒய்ஃப்க்கு பயப்படுவாங்க. ஆனால் ஒரு நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஒய்ஃப்க்கு பயப்படுறாங்கன்னா கன்ஃபார்மாக அந்த ஒய்ஃப் மேலே அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் இருக்கவே இருக்காது. அன் அன்கண்டிஷனல் லவ் இருக்காது. ஓகே, இது வந்து கன்ஃபார்ம். பட் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகே, சின்ன குழந்தை, ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தை வச்சுக்கலாம், இல்லை டீனேஜோ. நீங்கள் வந்து அந்த குழந்தைய பார்த்து பயப்படுவீங்களா? ஓகே அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த அப்பாவும் அந்த குழந்தைய பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். Because you love your child. Okay, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய ரொம்ப ரொம்ப நேசிக்கிறீங்க. ஓகே, அன்பு காட்டுறீங்க. அதனால் you are not afraid of the of your child. Okay, உங்கள் குழந்தைய பார்த்து உங்களுக்கு பயம் இல்லை. ஸோ இதுதான் சிம்பிளான எக்ஸாம்பிள். ஓகே, உங்கள் ஒய்ஃபை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னா அங்கே அன்பு ஃபுல்லாக இல்லை. ஓகே, அன் அப் பயம்னு ஒரு விஷயம் வரும்போதே அங்கே வந்து நம்ம என்றைக்காவது ஒரு நாள் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஓகே, ஒய்ஃப்கிட்டேயே சொல்கிறேன் நான். ஓகே, அடுத்தது நம்ம ஆப்பரண்ட் கிட்டே போகலாம். ரோட்டில் ஃபைட் பண்ணுறவங்களோ இல்லை உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் எனிமின்னு நினைக்கிற ஆளையோ அடுத்தது வருவோம். இது நான் சொல்கிறது க்ளோசஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஒய்ஃபு தான் மெயினாக நிறைய பேர் ஹேவிங் ப்ராப்ளம்ல. ஸோ ஒரு ஒய்ஃப் கிட்ட எந் எந்த புருஷன்லாம் ஒய்ஃபை பார்த்து பயப்படுறானோ, ஓகே, அவன் சத்தியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த லவ்வை ஒய்ஃப்க்கு கொடுக்க மாட்டான். ஓகே, அண்ட் எப்படா அந்த ஒய்ஃப் வந்து நம்ம ஏதாவது ஒன்று அகேன்ஸ்டாக பண்ணணுன்ற மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் சைக்காலஜி. ஓகே, ஸோ அடுத்தது வெளியில் ஆளுக்கு வரலாம். இதே தான். ஓகே, வெளியில் ஏன் நம்ம எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுற மூட்லேயே இருக்கும் சம்டைம்ஸ். இல்லை சண்டை ஆனால் வந்துடுவானோ, ஓகே வந்தால் எப்படி சண்டை போடணும், ஓகே ஏன் கை கால் நடுங்குது சண்டை வரும்போது, இதுக்கெல்லாம் ஒரே மேட்ரு என்னென்னா, இப்போ உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் இது கான்ஃப்ளிக்டே வராது, இல்லை சண்டை போடணும்னு எண்ணமே வராது. வந்தாலும் அது ஒரு ஒரு செகண்ட் நிற்கும், அப்புறம் இமீடியட் அந்த சண்டை போடும்போதே you will have love, more love இருக்கும் அங்கே. ஏ அந்த குழந்தை கெட்டு போயிடுமே, நம்ம சொல்கிறது கேட்கலாம், அந்த குழந்தை ஏதாவது லைஃப் வீணாக போயிடுமோன்ற பயத்தில் தான் நம்ம வந்து அதுக்கிட்ட சின்னதாக சண்டை போடுவோம், வாய் சண்டை அதுவும். பட் அங்கே ஒரு நல்ல எண்ணமும் எண்ணத்தோடு தான் நம்ம சண்டையே போடுறோம். ஓகே, ஸோ அங்கே வந்து சின்ன பயம் இருக்குது. எதுக்குன்னா அவங்களுக்காக பயப்படுறோம். ஓகே, ஆனால் ஃபைட் பண்ணும்போது நம்ம ஏன் பயப்படுறோம்னா நம்மளுக்காக பயப்படுறோம், நம்மளுக்கு அடிபட்டுரும், நம்மளுக்கு எதாவது ஆகிடும் அப்படின்னு பயப்படுறோம். ஓகே, அதனால் கை கால்லாம் ரொம்ப ஷிவரிங் ஆகுது. சரியா? ஸோ இதுக்கு என்ன வழி? ஏன் குழந்தைகிட்ட உங்களுக்கு அவ்வளோவா சண்டை வர்றதே இல்லை, சண்டை வந்தாலும் அந்த அளவுக்கு கை கால் பதற அளவுக்கோ இல்லை ரொம்ப பெரிய சண்டையாக இல்லாமல்னா நீங்கள் லவ் பண்ணுறீங்க உங்கள் குழந்தைய. So this is the only solution to not be afraid. சண்டை சத்தம் ச சண்டையில் ச பயம் வராமல் இருக்கணும்னா ஒரு வழி என்னென்னா, you have to உங்களுக்கு வந்து அன்பை எல்லாருக்கிட்டையும் ஈக்குவலாக செலுத்த தெரியணும். ஓகே, ரோட்டில் போகிறவங்க வரவங்க யாரோ ஒருத்தர் எல்லாமே கடவுளோட படைப்புன்றதை புரிஞ்சிக்கணும். ஓகே, எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க தான், இல்லை கடவுள் தான். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட சண்டை வரும்னு நினைச்சாலே வந்துடும். ஓகே, நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். சரியா? நம்ம எதுக்கு சண்டை போடணும்னு நினைக்கிறோம்? மோஸ்ட்லி நல்லா சண்டை போடணும், யாராவது வந்து அடிக்கணும், பந்தா பண்ணணும், ஒரு கெத்து காட்டணும்னு நினைக்கிறோன்னா, சி ஒரு யாராவது ஒருத்தர் நீங்கள் ரோட்டில் அடிச்சிட்டிங்கன்னா உங்களை சுற்றி பா வேறு சில பேர் பார்க்குறவங்களும் இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க அந்த பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கெத்து கிடைக்கும் அந்த இடத்துல. Okay, heroism. Okay, நம்மலாம் படத்தை பார்த்து தானே நாசமாக போயிருக்கோம் நிறைய பேர். ஸோ ஹீரோயிசம் காட்டணுன்றதாக தான் இங்கே பண்ணுறோம். இதே ஹீரோயிசத்தை வேறு மாதிரி பண்ணி பாருங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு என்னைக்கா ஒரு நாளைக்கு அது அட்லீஸ்ட் ஓகே வாரத்துக்கு ஒரு நாளோ ஒரு நூறுரூவா கொடுத்து ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு. Okay, that is the real heroism. Okay, நீங்களே இந்த ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒன்று, ஒருத்தரை அடிச்சிட்டிங்க ரோட்டில், பந்தா பண்ணிட்டீங்க, அப்படியே கெத்து காட்டிங்க, ஓகே செம்ம ஸ்டைலாகவே அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், அது ஒரு சுச்சுவேஷனாக வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுற ஒருத்தங்களுக்கு நூறுரூவா கொடுத்து சாப்பாடு வாங்கி தரீங்க. மற்றவங்க இதை பார்த்தாலும் சரி, அவங்க எப்படி உங்களுக்கு வந்து எதை வந்து பெருசாக பார்ப்பாங்கன்னு பாருங்கள். நீங்களே உங்கள் மைண்டில் பாருங்கள் எதை நீங்கள் பெருசாக பார்ப்பீங்க அப்படின்னு. ஓகே, கண்டிப்பாக அந்த நூறுரூவா கொடுத்து ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அவங்க அவங்க ஃபேஸில் ஒரு சிரிப்பு வரும். ஓகே, ஒரு இன்றைக்கி ஒரு சாப்பாடு கிடச்சிது அப்படின்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த ரியாக்ஷன். அண்ட் உங்களுக்கும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா, அதுதான் உங்களுக்கே பெருசாக தெரியும். மற்ற யாராவது பார்த்தாலும் சரி, ஏ எவ்வளோ எவ்வளோ நல்ல மனசு அந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஒருத்தரை கெத்து காட்டி அடிச்சிட்டிங்க, சண்டை போட்டு பங்கா பந்தாவை சண்டை போட்டு கெத்து பண்ணிட்டீங்கன்னா, பார்க்குறவங்கள வந்து ரெண்டு விஷயம், மூணு மூணு விஷயமா பார்ப்பாங்க. மூணு பேர் டிஃப்ரெண்ட்டான ஆளுங்க இருப்பாங்க. ஒன்று, உங்களை ஹீரோயிசம் மாதிரி சூப்பராகவே பா செம்மையாக அடிச்சான் அவன் அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னொருத்தர் இன்னொரு விஷயம், பயப்படு ஆரம்பிப்பாங்க. சில பேர் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, மரியாதை கிடையாது, பயம். ஓகே, இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொருத்தன் யாருன்னு பார்த்தாங்கன்னா, இவனா அவ்வளோ பெரிய இதுவா, அவன் அடிச்சிட்டா பெரிய ஆளா, நான்லாம் ஈஸியாக அவனை அடிச்சிடுவேன். என்றைக்கு அவன் அவன் வந்து மைண்ட்குள்ளே க்ரியேட் பண்ணுவான், இவெல்லாம் ஒரு பெரிய ஆளா, நான் அடிச்சிடுவேன். So he will start thinking about you. எப்போவுமே உன்னை வந்து அடிக்கணுன்ற மாதிரியே அவன் திங்க் பண்ண ஆரம்பிப்பான், கனவு காணுவான். ஓகே, ஸோ உனக்குள்ள உனக்கு தெரியாமலே எதிரிங்க க்ரியேட் ஆவாங்க. Okay, so it's not worth. Okay, நம்ம வாழ்க்கை இதுக்காக படைக்கப்பட்டதில்லை. ஓகே, நம்மலாம் வந்து கடவுள் தன்மையோடு வாழ வேண்டியவங்க. ஓகே, அப்படி தான் வாழணும். அதுக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம பண்ணணுமே தவிர வா அட்லீஸ்ட் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறதுக்கும், நம்ம நல்லா சம்பாதிச்சு நல்லபடியாக வாழறதுக்கும், ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் தான் வாழ்க்கை. ஏன்னா எப்போ சண்டைக்கு வருவான், வந்தால் எப்படி அடிக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அதை பற்றி திங்க் பண்ணவே தேவையில்லை. பட் உங்களுக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட் லேர்ன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சண்டைன்றது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மார்ஷியல் ஆர்ட் கற்றுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு மார்ஷியல் ஆர்ட் பண்ணும்போது குட் கேரக்டர் வரும். ஓகே, மார்ஷியல் ஆர்ட் நல்லா டீச் பண்ணுற மாஸ்டர்கிட்ட போய் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மார்ஷியல் ஆர்ட் மட்டும் கற்றுக்க மாட்டீங்க, ஆன்மீகத்தையும் கற்றுப்பீங்க. Okay, so you will not see everybody as your opponent. எல்லாருமே எதிரி மாதிரி பார்க்க மாட்டீங்க. ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் வாழணும், எப்படி பீஸ்ஃபுல்லாக வாழலாம்னு தான் பார்ப்பீங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஆடு மாதிரி ஆட்டம்னு சொல்லுவாங்கள்ல, வயசு இருக்கும்போது ரொம்ப ஆடுவோம். ஒரு டைமில் நிற்கவே முடியல அப்படின்னும்போது அங்கே ஒரு அமைதியை தேடுவோம். உக்காந்து உக்காந்தா இருப்போம், நம்மளால் மூவ் பண்ண முடியாது. பாடி மூவ் ஆகாது, ஆனால் மைண்ட் மூவ் ஆகிட்டே இருக்கும். கொச்சா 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 கொச்சான்னு அது பைத்தியம் மாதிரி பேசிகிட்டே இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு ஏன்டா வாழறோன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி திங்கிங், அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் வராமல் இருக்கணும்னா முன்னாடியிலேருந்தே எல்லார் மேலேயும் எப்படி அன்பு காட்டணும், எப்படி ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணணுன்றதை நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே, சண்டை போடுறது வாழ்க்கை கிடையாது. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பயம் வராது சண்டையில். ஓகே, இன்கேஸ் நீங்கள் நீங்கள் எல்லாரையும் கடவுள் மாதிரியே பார்க்குறீங்க, ஆனால் எவனோ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறான், அடிச்சே ஆகணும்னு வராங்க அப்படின்னும் போது தான் you have to fight back. அப்போ தான் நம்ம ஃபைட் பேக் பண்ணணும். அப்போ if you already trained, இப்போ நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோன்னா அந்த டைமில் பயம் வராது. ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ பயம் வராது. ஏன்னா நீங்கள் வந்து அவனை கடவுள் மாதிரி தான் பார்க்குறீங்க, ஆனால் அது வந்து அது கடவுள் மாதிரி அதை யோசிக்கல. ஓகே, அவன் வந்து ஒரு மனுஷன் மாதிரி தான் யோசிக்கிறான். உங்களை அடிக்க வரான்னா நீங்கள் வந்து கடவுள், அது வந்து இப்போதைக்கு மனுஷன். ஓகே, கடவுள் கிட்ட போய் மனுஷன் சண்டை போட்டால் என்ன பண்ணுவார்? புஷ்ஷுன்னு ஒரு கையை காமிச்சாலும் முடிஞ்சதில்லை, அந்த மாதிரி தான். So you should think like that. Okay, நான் வந்து கடவுளுக்கு நிகரானவன், எல்லாரையும் அந்தளவுக்கு லவ் பண்ணுறேன். ஓகே, எனக்கு எதுவும் பாடு பாகுபாடும் கிடையாது இந்த உலகத்தில். ஆனால் அது வந்து மைண்ட், எதிர்க்க வர ஆள், நான் அடிக்கணும்னு நினைக்கிற ஆள் வந்து மைண்ட், அது நடக்காது. இப்போ நீங்கள் அந்த மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, எவனுமே உங்ககிட்ட சண்டைக்கு வரமாட்டான். Because உங்கள் ஃபேஸ்லேருந்து எல்லாமே மாறிடும். ஓகே, உங்களை பார்த்தாலே தெய்வீக கலை வந்துடும். உங்களை பார்த்தா அடிக்கணும்னு யாருக்கும் தோணாது, சண்டை போடணும்னு தோணாது, திட்டணும்னு தோணாது. ஓகே, ஸோ இதெல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். Okay, so that's what I want to share. Okay, சும்மா கண்டபடி மெசேஜ் பண்ணுறீங்க, நம்ம கேட்குறோன்னு சொல்லி எவனோ வேறு ஒருத்தர் அனுப்புகிறாரு, வெடிகுண்டுலாம் போடுறாங்களாம் இப்போ இந்த காலத்தில், எப்படி சமாளிக்கிறது? வெடிகுண்டு போகிற அளவுக்கு நீ அப்போது சை அக்யூஸ்டாவாக இருக்கீங்க. ம், உங்கள் மேலே வெடிகுண்டு போகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் எப்போ எப்பவுமே நான் சொல்கிறது இதுதான், உங்கள் கேரக்டர் நல்லா இருந்தால் எவனும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாட்டான். உங்கள் காலை தொட்டு கும்பிட்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க மனுஷங்க. ஓகே, அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையை மாற்றணுமே தவிர, நான் இப்படி தான் லோக்கலாக இருப்பேன், கேவலமாக பிஹேவ் பண்ணுவேன், ஓகே, எல்லாரையும் எதிரி மாதிரி பார்ப்பேன், ஆனால் எவனும் சண்டைக்கு வரக்கூடாதுன்னா வரதான் வருவான். அப்படி வந்தால் நான் அடிக்கணும் அப்படின்னா நீ அடிச்சிருவ ஒரு தடவை, ரெண்டாவது தடவை உன்னை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. கை காலை உடச்சி போட்டாங்கன்னா நீ படுக்கையில் வாழ்க்கை ஃபுல்லாக கிடக்க வேண்டியது தான். ஓகே, இதெல்லாம் கர்மான் கர்மான்னு ஒன்று விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்பவுமே நம்புங்க. ஓகே, அடித்து நீங்கள் ஒருத்தனை அடிக்கிறீங்கன்னா அவனே திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வேறு யாராவது அடிப்பான், இல்லை கல் மண்டையில் விழுந்து செத்துருவீங்க, இல்லை மூளை குழம்பிடும், க தடுக்கி விழுந்து கை கால் உடஞ்சிரும், ஆக்சிடென்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் நடக்கும் உண்மையாகவே. எல்லாருமே கடவுள், நீங்கள் கடவுளை போய் அடித்தா என்ன ஆகும்? உனக்கு கர்மா கிடைக்க தானே கிடைக்கும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.